Welcome to Government Jobs for All Indians YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக இபி டிபார்ட்மெண்ட், அதாவது மின்சாரத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் வேரியஸ் கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது, அதே மாதிரி இன்டர்வியூ கிடையாது. நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷனில் என்ன மார்க் வச்சுருக்கீங்களோ அதோட மெரிட் பேசிஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இதோட ஜாப் லொக்கேஷன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லா போஸ்டிங்ஸுமே இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். அப்ளை பண்ணுறதுக்கு ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கு ஃபீஸே கிடையாது. அவங்க ஃப்ரீயாக ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண ஜூலை இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னு
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கு கீழே நம்ம சேனல் நேம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ சப்ஸ்கிரைப் ஆகிடும். அடுத்து இந்த ஈரோ இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஜாப் ரிலேட்டடான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட்டில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். அதேமாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதாவது ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு அதில் கைட்லைன்ஸ் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்பிசிஐஎல் இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது Nuclear Power Corporation of India Limited. So இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம் தான், மின்சாரத்துறையின் கீழே தான் இயங்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளமில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்சாரம் எல்லாமே தயாரிக்கிற இடம். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ்க்கான ரெக்ரூட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்குமே உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கும். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் கேடரில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஜூலை இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் உங்களுக்கு trade apprentice, diploma apprentice, graduate apprentice அப்படின்னு சொல்லி எல்லா கேட்டகரியிலுமே இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேட் அப்ரண்டிஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபிட்டரில் இருபத்தி நாலு வேக்கன்சிஸ், மெஷினிஸ்ட்டுக்கு நாலு, வெல்டர் கேஸ் அண்ட் எலக்ட்ரிக்கலில் நாலு, எலக்ட்ரீஷியனில் முப்பத்தஞ்சு, எலக்ட்ரானிக் மெக்கானிக்கலில் பதினஞ்சு, பம்ப் ஆப்ரேட்டருக்கு மெக்கானிக்கலில் ஏழு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கலில் பதினேழு, மெக்கானிக் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங்கில் பதினொன்று, computer operator cum programming assistant. So இந்த கேட்டகரியில் அஞ்சுன்னு சொல்லி மொத்தமாக நிறைய வேக்கன்சிஸ் ஒவ்வொரு ட்ரேட் வைஸ் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் டைம் பீரியட் வந்து ஒன் இயர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் இயர் வந்து இதோட ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு மந்த்லி வந்து ஸ்டைஃபன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
Computer operator cum programming assistant போஸ்ட்டுக்கு மட்டும் மந்த்லி உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து மீதி இருக்க ட்ரேட் அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கு எல்லாமே மாதம் ஏழாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு அப் ஸ்டைஃபனாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினாலேருந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ரெலவென்ட் ட்ரேடில் நீங்கள் வந்து ஐடிஐ கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் எலிஜிபிள், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட்டில் முக்கியமாக இருக்கணும், ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு டிப்ளமோ அப்ரண்டிஸ் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ அப்ரண்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கலில் நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ், எலக்ட்ரிக்கல் இருபத்தி நாலு வேக்கன்சிஸ், கெமிக்கலில் ஐந்து வேக்கன்சிஸ், எலக்ட்ரானிக்ஸில் பதினஞ்சு வேக்கன்சிஸ், சிவிலில் எட்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான மந்த்லி ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அப்ரண்டிஸ்ஷிப் பீரியடுமே உங்களுக்கு ஒன் இயர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு ரெலவென்ட் டிசிப்ளினில் நீங்கள் டிப்ளமோ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட் பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். அடுத்து உங்களுக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸ் கேடரில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் இருபத்தெட்டு, எலக்ட்ரிக்கலில் பதினாறு, கெமிக்கலில் மூணு, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் பதினொன்று, எலக்ட்ரானிக்ஸில் ஒன்பது, சிவிலில் எட்டு, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அல்லது கெமிஸ்ட்ரி கேட்டகரிக்கு இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் அல்லது பிஏ, பிஎஸ்சி, பிகாம் எனி டிகிரிக்கு இருபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேட் எல்லாமே சொல்லியிருக்காங்க இல்லையா? Mechanical, electrical, chemical, instrumentation, electronics, civil இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே நீங்கள் பிஏ பிடெக்கில் கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து நீங்கள் B Sc physics and B Sc chemistry முடித்த போஸ்ட்டுக்கெலாம் ரெலவென்ட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எனி டிகிரி முடித்தவங்க இந்த இருபது போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள். மந்த்லி ஸ்டைஃபனாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒன் இயர் அப்ரண்டிஸ்ஷிப் பீரியட் இருக்கும். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டுமே இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள், ஓகேங்களா? அவங்க கேட்டிருக்க ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே ஜூலை இருபத்தி ஒன்று அந்த டேட்குள்ளே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கணும். அதாவது கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். ஒவ்வொரு போஸ்டிங்ஸுமே இங்கே கம்யூனிட்டி வாரியாக டீட்டெயில்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ட்ரேட் அப்ரண்டிஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. டிப்ளமோ அப்ரண்டிஸில் மொத்தம் தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸ், கிராஜுவேஷன் அப்ரண்டிஸில் மொத்தம் நூற்றி இருபத்தொரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ட்ரேட்லேயும் எத்தனை வேக்கன்சிஸ், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எத்தனை வேக்கன்சிஸ் அப்படிங்கிற ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்குது. நீங்கள் அந்த டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. ஸோ குவாலிஃபிகேஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப் பார்த்தீங்கன்னா ஐடிஐ சர்டிஃபிகேட் இருக்கணும் ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில். அதேமாதிரி டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்க்கு ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் டெக்னாலஜி டெக்னாலஜி அதாவது பிஇ பிடெக் வந்து ரெலவென்ட் டிசிப்ளினில் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பிஏ முடிச்சவங்க, பிஎஸ்சி, பிகாம் முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக ரெகுலரில் பண்ணியிருக்கணும், ஃபுல் டைம் கோர்ஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசினா த்ரீ இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் ஜெனரல் அண்ட் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் டென் இயர்ஸு, எஸ்சி எஸ்டினா ஃபிஃப்டீன் இயர்ஸு, ஓபிசினா தேர்ட்டின் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக அவங்க ஃபிசிக்கலி ஃபிட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த ஹைட்டு, வெயிட்டு, மெஷர்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது, இன்டர்வியூவும் கிடையாது. டேரெக்டாக உங்களோட குவாலிஃபிகேஷனில் நீங்கள் என்ன மார்க் வச்சுருக்கீங்க, அதாவது ஐடி, டிப்ளமோ, கிராஜுவேஷன் கோர்ஸில் நீங்கள் என்ன மார்க் வச்சுருக்கீங்களோ அந்த மார்க் பேசிஸில் மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதையுமே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அதே மாதிரி பீரியட் ஆஃப் ட்ரைனிங்கும் ஒன் இயர் உங்களுக்கு ட்ரை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் போய்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது ட்ரேட் அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா apprenticeship India dot G O V dot ஐஎன்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். டிப்ளமோ அண்ட் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா W W W dot NATS education dot G O V dot ஐஎன்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்களே அஃபிஷியலாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணி அது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். ஓகேங்களா? ஜூலை இருபத்தொன்னாம் தேதிக்கெலாம் அவங்க அவங்க கைக்கு அப்ளிகேஷன் கிடைக்கிற மாதிரி நீங்கள் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணியிருக்கணும். அப்ளிகேஷனோடு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சென்ட் பண்ணணும், சேர்த்து அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செக் பண்ணிக்கிங்க, கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ண வேண்டிய செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ். ஓகேங்களா? செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி முக்கியமாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த சர்டிஃபிகேட்டுமே வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறப்ப அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.